அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரியங்கா விஜய். காதல் ரதியே அத்தியாயம் ஒன்று. காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியில் நோக்க, கண்ணை மூடி முருகனை பக்தியுடன் வழித்துணைக்கு வருமாறு பிரார்த்தனை செய்து கொண்டிருந்த ரேவதியை வித்தியாசமாக பார்த்து கொண்டிருந்தான் அருகில் அமர்ந்திருந்த கணவன் சக்திவேல். மனைவி மீது வீசிய பார்வையில் கட்டாயம் காதல் ரசம் இல்லை. அதற்கு பதிலாக மனைவியின் செய்கையை பார்த்து ஆத்திரம்தான் வந்தது. இருவருக்கும் திருமணமாகி மூன்றே நாள்தான் முடிந்திருக்கிறது. ஆனால் இந்த மூன்று நாட்களில் வாழ்வில் சம்சாரியாய் இருப்பதை விட சன்னியாசியாய் இருப்பதே உத்தமம் என்று லட்சம் முறை நினைத்திருப்பான். பெயரில் இருக்கும் சக்தியை வைத்து தனது வாழ்வை கல்யாணத்தில் இருந்து மீட்க முடியும் என்றால் கட்டாயம் தொலைத்த வாழ்வை மீட்டிருப்பான். கணவன் பார்வை தன்மேல் படிவதை உணர்ந்த ரேவதி, நல்லபடியா அமெரிக்கா போறதுக்கு சாமி கும்பிடுறேன் என விளக்கினாள். அவளுக்கு கணவனது பார்வை மட்டும்தான் புரிந்தது. மற்றபடி கணவனின் மனநிலை பற்றி எதுவும் தெரியவில்லை. மனைவியின் குரல் கேட்டு தனது எண்ணங்களிலிருந்து மீண்டவன், சீட் பெல்ட் போடாமல் முருகனை கூப்பிட்டால் அவர் என்ன செய்வார்? கடுகடுத்த குரலில் மொழிந்தான். ஆனால் அவனது கடுகடுத்த குரலை பொருட்படுத்தாமல் கன்னத்தில் அடித்துக்கொண்டு, சாமியை இப்படியெல்லாம் கேள்வி கேட்கக்கூடாது மாமா என மெல்லிய குரலில் பயபக்தியுடன் சொன்னாள் ரேவதி. இந்த பட்டிக்காட்டு பைங்கிளியிடம் பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை என்று அனுபவத்தில் அறிந்ததற்கு பிறகும் புரிய வைக்க முயற்சி செய்த தன்னையே நொந்து கொண்டு ரேவதியின் சீட் பெல்ட்டை போட்டுவிட்டான் சக்தி. விமான பணிப்பெண் வந்து அனைவரையும் கவனத்துடன் பரிசோதனை செய்ய அடுத்த இரண்டு நிமிடங்களில் விமானம் பறக்கத் தொடங்கியது. சற்று நேரத்தில் சக்தி தனது லேப்டாப்பை குறித்து சில குறிப்புகளை படிக்க கலங்கிய விழிகளுடன் வெளியே தெரிந்த இருண்ட வானத்தை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தாள் ரேவதி. ரேவதிக்கு எல்லாமே விசித்திரமாக புதுமையாக இருந்தது. விமானத்தில் பொருத்தப்பட்டிருந்த சிறிய தொலைக்காட்சியில் இந்தியாவின் வரைபடத்தை காண்பித்துக் கொண்டிருந்தார்கள் என்பது வரை ரேவதிக்கு விளங்கிற்று. ஆனால் என்ன சொல்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள முடியவில்லை. கண்ணை கட்டி காட்டில் விட்டது போல உணர்ந்தாள் ரேவதி. ஏதோ சின்ன அம்புக்குறி இந்தியாவின் மேற்கு திசையிலிருந்து விலகி அரபிக்கடல் மேலே சென்று கொண்டிருந்தது என்பதை மிகவும் உன்னிப்பாக கவனித்ததிலிருந்து தெரிந்து கொள்ளவும் பயப்பந்து ஒன்று தொண்டையில் அழுத்தி கண்களில் இருந்து கண்ணீரை சுரக்க வைத்தது. எப்பொழுதும் உணர்ச்சிகளை வெளிப்படுத்தாத ரேவதி இன்று கலங்கிய விழிகளுடன் கணவனை ஏறிட்டாள். ஆனால் அவனோ கருமமே கண்ணாக லேப்டாப்பின் மீது பார்வை செலுத்தி கொண்டிருந்தான். தேற்றுவார் யாரும் இன்றி சிறிது நேரம் கண்ணீர் வடித்தவள் சூழ்நிலை அறிந்து தனது முந்தானையை எடுத்து வழிந்த கண்ணீரை துடைத்து கொண்டாள்.
சிறிது நேரத்தில் ஏர் ஹோஸ்டரஸ் வந்து உணவு வழங்கத் தொடங்கவும் லேப்டாப்பை மூடி வைத்தான் சக்தி. ஜன்னல் அருகே ஒடுங்கியிருந்த மனைவியை ஓரக்கண்ணால் பார்த்தவனுக்கு எதையும் வெளியே காட்ட முடியாமல் ஆற்றாமையில் மனதிற்குள் புழுங்குவதே ஆத்திரத்தை அதிகப்படுத்தியது. மேலும் தனது விதியை நினைத்து நொந்து கொள்ளாமல் மௌனமாக ட்ரேயை பிரித்து மனைவிக்கு உணவை வைத்தான் சக்தி. எனக்கு பசி இல்லையே மாமா. திருவிழாவில் தொலைந்த குழந்தை முழிப்பதை விட ஜாஸ்தியாகவே மலங்க விழித்தாள் ரேவதி. அவள் மாமா என்று அழைப்பதைக் கண்டு தனது தலையில் குட்டி கொண்டு, உனக்கு எத்தனை தடவை மாமான்னு என்னை கூப்பிடாதே என்று சொல்லணும், ஒரு தடவை சொன்னால் புரியாதா? வார்த்தைகளில் வஞ்சனை இல்லாமல் எரிச்சலை காண்பித்தான் சக்தி. ரேவதி முழித்து கொண்டிருப்பதை பார்த்தால் சற்று எரிச்சல் குறைந்திருக்குமோ என்னவோ. ஆனால் சற்று முன் ஏர்போர்ட்டில் தந்தை பேசிய வார்த்தைகள் காதில் எதிரொலிக்க ரேவதியிடம் ஆத்திரத்தை கொட்டி கொண்டிருந்தான் சக்தி. கணவனது எரிச்சலை விட இனிமேல் கணவனை என்ன சொல்லி கூப்பிடுவது என்ற கவலையில்தான் கண்ணீர் மீண்டும் துளிர்த்தது. எதுவும் சாப்பிடாமல் கண்ணீருடன் இருந்த ரேவதியை லட்சியம் செய்யாமல் சாப்பிட்டு கொண்டிருந்தான் சக்தி. பாதி உணவு காலியாகும் சமயத்தில் மீண்டும் மனைவியை ஓரக்கண்ணில் பார்த்தவன் உணவை கூட பிரிக்காமல் உட்கார்ந்திருப்பதைக் கண்டு எரிமலையாய் வெடித்தான். ஊட்டி விடுவேன்னு மகாராணி காத்திருக்கீங்களோ? நக்கல் மொழியில் மனைவியை கேட்டான் சக்தி. அவனது கேள்வியை உணர்ந்து பசிக்கல என்று பதில் சொல்லி தலையை குனிந்து கொண்டாள் ரேவதி. இப்படி அடிக்கடி சக்தி எரிந்து விழுவது மூன்று நாளில் பழகியதால் புதியதாய் எந்த வருத்தமும் ரேவதிக்கு ஏற்படவில்லை. இங்கே பார், பசித்தாலும் பசிக்கலை என்றாலும் சாப்பாடு கொடுக்கும் போதே பிளைட்டில் சாப்பிட்டுக்கணும். நம்ம வசதிக்குத்தான் சாப்பிடுவேன்னு அடம் செய்தால் பயணம் செய்கிற இருபத்தி நான்கு மணி நேரமும் பட்டினியோடு இருக்க வேண்டியதுதான். ஏதோ கடமைக்கு விளக்கம் கொடுத்தானே தவிர கட்டிய மனைவி மீது இருந்த அக்கறையால் அல்ல. சாப்பிடு என்று வற்புறுத்தவும் இல்லை. கணவன் வற்புறுத்தவில்லையே என்று ரேவதி சிறிதளவு கூட கவலையும் கொள்ளவில்லை. அதற்கு மேல் சாப்பிடாமல் இருந்தால் கணவன் சொல்லை மீறுவதாக இருக்கும் என்ற எண்ணத்தில் சாப்பிடுவதற்கு முன் கை கழுவணுமே மா என்று ரேவதி அப்பாவியாய் வினவிய பொழுது சக்திக்கு தனது விதியை நினைத்து சிரிப்பதா அழுவதா என்று தெரியவில்லை. மா என்று தொடங்கி தயக்கத்துடன் நிறுத்தியதில் ஓரளவு ஆறுதல் அடைந்தான். ஸ்பூனில் சாப்பிடு என்று சொல்லிவிட்டு தனது மீதி உணவை ருசிக்க ஆரம்பித்தான். கணவன் சர்வசாதாரணமாக ஸ்பூனில் உண்பதை பார்த்த ரேவதி அதே மாதிரி முயன்று தோற்று கொண்டிருந்தாள். ஸ்பூனில் எடுத்த உணவு பாதிக்கு மேல் ட்ரேயில் தான் விழுந்தது.
வாய்க்கு சென்ற பத்து பருக்கை கூட ருசியே இல்லாமல் சப்பென்று இருந்தது. இதே மாதிரிதான் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரமும் சாப்பிடணும் என்று நினைக்கையில் கிராமத்தில் தாய் வழி ஆச்சியுடன் தயாரித்த விருந்துகளும் உணவின் ருசியும் நினைவில் வந்து தொண்டையை அடைத்தது. தனக்கு கொடுக்கப்பட்ட தண்டனையாக கண்ணை மூடி பாதி உணவை கீழே சிந்தி மேலே சிந்தி உள்ளே செலுத்திய ரேவதி ஏர் ஹோஸ்டரஸ் வந்து உணவருந்திய தட்டுக்களை பெற்றுக்கொள்ளவும் மிச்சமிருந்த உணவுடன் தட்டை கொடுத்துவிட்டு தண்டனையில் இருந்து விடுதலை பெற்றதாக எண்ணினாள். சிறிது நேரம் சென்று ரேவதிக்கு உணவு தொண்டையிலிருந்து கீழே இறங்காமல் இருந்தது போல் உணர்ந்ததால் கொஞ்சம் தண்ணீர் அருந்தினால் சரியாகும் என்று தோன்றியது. ஆனால் பிளைட்டில் யாரிடம் தண்ணீர் கேட்டு அருந்துவது என்று கூட தெரியவில்லை. அருகில் இருந்த கணவனிடம் எப்படி தண்ணீர் எடுத்து வர சொல்லி பணிப்பது? கட்டிய கணவனிடம் முதலில் தாகம் எடுக்கிறது என்று சொல்லவே நா எழவில்லை. இதில் தண்ணீர் வேண்டும் என்ற தேவையை எப்படி சொல்ல முடியும்? இப்படியெல்லாம் யோசித்தபடியே கணவனின் முகத்தை உற்று நோக்கி கொண்டிருந்தாள். ஏதோ புத்தகத்தில் கவனம் பதித்திருந்தவனுக்கு ரேவதியின் பார்வை உறுத்த என்ன என்பது போல் உஷ்ண பார்வை செலுத்தினான். தண்ணீர் என்று சின்ன குழந்தை சைகையுடன் சொல்வது போல் மிரட்சியுடன் சொல்ல உதவி மணியை அடித்து ஏர் ஹோஸ்டஸை அழைத்து தண்ணீரை வரவழைத்தான். கணவன் கொடுத்த தண்ணீர் பாட்டிலை நன்றி சொல்லி வாங்கிய ரேவதிக்கு பதிலாக ஒரு பார்வை மட்டும் பார்த்துவிட்டு திரும்பிக் கொண்டான் சக்தி. சற்று முன் ஏர் ஹோஸ்டரிடம் வாயெல்லாம் பல்லாக நன்றி சொல்லி தண்ணீர் பெற்றுக் கொண்டதென்ன, தன்னிடம் இப்படி முகத்தை திருப்பிக் கொள்வதென்ன என்ற அடிப்படை கேள்வி கூட தோன்றவில்லை. ஒப்பீடு பண்ண சொல்லி எந்தவித சஞ்சலமும் மனதில் எழவில்லை. விமானத்தில் மெல்லிய மஞ்சள் விளக்குகளை மட்டும் உயிர்ப்பித்து பெரும்பான்மையானவர்கள் உறங்கிக் கொண்டிருக்க ஒரு சிலர் தங்களது பணிகளில் மூழ்கி இருந்தனர். மற்ற சிலர் ஏதோ திரைப்படத்தை காதில் ஹெட்போன் வைத்தபடி ரசித்துக் கொண்டு வந்தனர். சக்தி தனது புத்தகத்தில் மூழ்கி இருந்தான். ஆனால் ரேவதி மட்டும் திருவிழாவில் தொலைந்த குழந்தையின் பாவனையை மாற்றிக்கொள்ளாமல் கொட்ட கொட்ட விழித்து கொண்டிருந்தாள். வெகுநேரம் கழித்து ரேவதியை ஏறிட்டவன், தூக்கம் வந்தால் சீட்டை பின்னுக்கு இழுத்து சால்வையை மூடி தூங்கு என முனகிவிட்டு தனது புத்தகத்தில் மூழ்கிவிட்டான். கணவன் சொன்னதை உன்னிப்பாக கேட்டும் காதில் விழவில்லை. விமானம் கிளம்பிய பொழுது ஏதோ காதில் அடைப்பு ஏற்பட்ட மாதிரி இருந்தது. அதனால் காது செவிடாகி போய்விட்டதா என்று கூட சில நிமிடங்கள் தோன்றியது. தனது சந்தேகத்தை கணவனிடம் கேட்டு நிவர்த்தி செய்து கொள்ள தோன்றவில்லை. கணவன் உதிர்த்த வார்த்தைகளை மீண்டும் ஒரு முறை கேட்டு தெரிந்து கொள்ள பயம். இப்படி ஏகப்பட்ட உணர்ச்சி கலவைகளோடு கணவனையே உற்று பார்த்து கொண்டிருந்தாள் ரேவதி.
மனைவியின் பார்வை எரிச்சலை அதிகரிக்க என்ன என்று கடுப்புடன் வினவினான். நீங்கள் சொன்னது காதில் விழவில்லை என்று சொன்னவளுக்கு பாதி குரல் தான் வெளியில் வந்தது. அந்த பாதி குரலுடன் பேசி முடித்தவளுக்கு கண்கள் அமுத சுரபியாய் கண்ணீரை சுரக்கவும் தலையை குனிந்து கொள்வது போல் முகத்தை மறைத்து கொண்டாள். சக்தி வார்த்தைகளால் விளக்கம் தராமல் சீட்டை நகர்த்தி சால்வையை பிரித்து ரேவதியிடம் நீட்டிவிட்டு தூங்கு என்று சொன்னான். தூங்குவதற்கு முன்னால் தயங்கி தயங்கி கணவனிடம் கேட்டு இயற்கை உபாதைகளை முடித்துவிட்டு சீட்டிற்கு வந்தாள். சீட்டிற்கு வந்தவள் சற்று மெல்லிய குரலில் பாத்ரூமில் தண்ணீர் கிடையாதா, பேப்பர் தானா என்று முக சுளிப்புடன் கேட்கவும் சக்தி ஒரு முறை தலையை திருப்பி சுற்றி இருந்தவர்களை பார்த்து கொண்டான். ரேவதி மெல்லிய குரலில் கேட்டாலும் கூட சக்தி இருந்த கொதிநிலையில் ஆராய்ச்சி பார்வைதான் செலுத்த முடிந்தது. அவனுக்கு நிம்மதி தரும் விதமாக ரேவதி கேட்ட கேள்வி யார் காதிலும் விழவில்லை என்பது தெளிவானது. அந்த நிம்மதியில் எனக்குன்னு வந்து வாச்சிருக்கு பாரு, பட்டிக்காடு பட்டிக்காடு, சரியான ஊர் நாட்டான் என்று எரிச்சலுடன் முனகிக் கொண்டு பேசாமல் தூங்கு என்று திரும்பிக் கொண்டான். கணவன் சொன்னதற்கு மறுபேச்சு ரேவதியிடம் கிடையாது என்பதால் வேறெந்த கேள்வியும் கேட்காமல் சால்வையை போர்த்தி கொண்டு உறங்கத் தொடங்கினாள். சற்று நேரம் சக்தியின் கண்களும் எரிச்சலை தர புத்தகத்தையும் இமைகளையும் மூடி ஓய்வெடுத்தான். உறங்கா இரவாக நான்காவது நாள் இரவும் செல்கிறது. திருமணத்திற்கு பிறகு நான்கு நாட்கள் உறங்கவே இல்லை என்று வெளியில் சொன்னால், முக்கியமாக தந்தையிடம் சொன்னால் பட்டாசு வெடித்து கொண்டாடுவார். ஆனால் நான்கு நாட்களாக உறக்கம் வராமல் இருப்பது வலியிலும் வேதனையிலும் என்பதை யாரிடம் சொல்லி அழ முடியும்? விதி செய்த சதிக்கு உறங்காமல் இருந்து என்ன செய்ய முடியும் என்று நினைத்தான் சக்தி. தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. அந்த மந்திரத்தை மீற எனக்கு ஒரு தந்திரமும் தெரிந்திருக்கவில்லை. அம்மந்திரம் மனிதனாய் இருந்த என்னை இயந்திரமாய் மாற்றினாலும் இதயத்தை மட்டும் ஏனோ இயந்திரமாய் மாற்றி இயக்கவில்லை. இப்படி உடலும் உள்ளமும் எதிரெதிர் சாரியில் நின்று என்னை துன்புறுத்த இயல்பாய் உன்னை உதட்டளவில் உயிரே என்றுரைத்து உருகவும் முடியவில்லை. உன்னால் தானே என்று தூர விலகவும் முடியவில்லை. முடிவில்லாத விடுகதைகளுக்கு ரயில் சிநேகமாய் மனைவியை துணை கொண்டு வாழ்க்கை பயணத்தை தொடர்கின்றேன், விடை கிடைக்கும் என்ற நம்பிக்கையில். எத்தனையோ முறை மனதை தேற்றிக் கொண்டாலும் நிம்மதியாக இருக்க முடியவில்லை. மனைவியை மனைவியாக ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இருப்பதை வைத்து சந்தோஷமாக நாட்களை கழிக்க முடியவில்லை. மனைவியிடம் தனது கோபத்தையும் எரிச்சலையும் காட்டக்கூடாது என்று ஆயிரம் முறை சொல்லிக்கொண்டாலும் பின்பற்ற முடியவில்லை. கண்களை மூடி அமர்ந்திருந்த சக்திக்கு வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள் நினைவுகளில் மோதி தூக்கத்தை விரட்டியடித்தது. தொடரும். இப்பதான் நம்ம சேனலை புதுசா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். நன்றி.